இன்னைக்கு டே நல்ல பாசிட்டிவாக இருந்ததுங்க. எந்திரிச்சு முதல் வேலையா பசங்க லஞ்ச்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். எப்போவுமே நானும் அவங்களும் மாற்றி மாற்றி வேலை செய்வோம். பட் அவங்க வந்துட்டு ஒரு 2 டேஸாக வீட்டில் இல்லை, கோயம்புத்தூர் போயிருக்காங்க. நானே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக மாமியார் வந்திருக்காங்க. அவங்க நானும் 2 பேரும் ஷேர் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். காலையில் சமைச்சிட்டு நான் ஹேர் வாஷ்லாம் பண்ணிட்டு சாரியும் கட்டிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க வந்துட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் பசங்க ட்ராப் பண்ணிட்டு நான் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. முருகர் செம்ம பிஸிங்க இன்னைக்கு. நல்லா கூட்டமாக இருந்தது. ஆனால் அழகாக இருந்தது. நல்லா அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. வாங்கின பூ முருகர்கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சி கோலம் போட்டு நம்ம வீட்டில் ஒரு 10:30 போலவே எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. பங்குனி உத்திரம் பொதுவாக எல்லா தெய்வங்களுக்குமே உகந்தது தான். சிவன், முருகர், வேலு, அப்புறம் வெங்கடாச்சலபதி, தாயார், முக்கியமாக விநாயகர் இவங்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு 3 பொருள் கொண்டு அபிஷேகம்லாம் பண்ணி ஸ்பெஷலாக வெத்தலை தீபம்லாம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. அன்எக்ஸ்பெக்டடாக ஈவினிங் போல் அம்மா வீட்டு கிளம்புற மாதிரி வேலை வந்துடுச்சு. அதனால காலையில் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. விநாயகருக்கு அருகம்புல் சாத்திட்டு பாலும் தினை மாவுல லட்டு செஞ்சு பிரசாதம் பண்ணியாச்சுங்க. இன்னைக்கு கற்பூர ஆரத்தி காமிக்காம எல்லா சாமிகளுக்கும் நெய் ஆரத்தி காமிச்சாச்சுங்க. உங்கள் வீட்டில் பூஜை ஃபினிஷ் பண்ணியாச்சான்னு சொல்லுங்க.